இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. தூதுவர்கள் சக்கரவர்த்தியிடம் விடைபெற்றதும் காலதேவர் ஓலையை சக்கரவர்த்தியிடம் நீட்டினார். சக்கரவர்த்தி அதை படித்து பார்த்துவிட்டு ஒன்றும் புரியாமல் அவரை நோக்கினார். கவி சக்கரவர்த்தியும் லிங்கத்தில் நடந்தவற்றை ஒன்று விடாமல் கூறினார். இதை என் முன்பே நீங்கள் ஏன் கூறவில்லை? தல யாத்திரை பற்றி கூறி வந்த தாங்கள் கங்கை சென்று திரும்பியதாக கூறினீர்களே ஒழிய கலிங்கம் சென்று திரும்பியதாக கூறவே இல்லையே. சக்கரவர்த்தியின் தொனியில் ஒருவித மாறுதல் காணப்பட்டது. திரிபுவனா, இதை கூறுவதால் உடனடியான அழிவுகள் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றுதான் நிறுத்தி வைத்திருந்தேன். மேலும் அரண்மனைக்குள் நுழைந்ததும் சூழ்நிலையே மாறுபட்டு இருந்தது. சற்று பொறுத்து கூறலாம் என்றுதான் இருந்தேன். ஆனால் எங்கராயர் என்னை பொறுக்க வைக்கவில்லை என்று காலதேவர் கூறியதும் சக்கரவர்த்தி தலையை அசைத்தார். அந்த அசைவில் பல்லாயிரக்கணக்கான வாழ்முனைகளின் ஒன்று திரண்ட அசைவு தென்படுவதைக் கண்டு காலதேவர் அதை புரிந்து கொண்டார். காலதேவரே, இது எங்கராயர் செய்த முயற்சி. உண்மையில் அனந்தவர்மன் இப்படி ஓலை எழுதி அனுப்ப உடன்பட்டிருக்க மாட்டான். மதிமந்திரியாகிய எங்கராயர் போர் மூளாத வண்ணம் தடுப்பதற்கே இவ்வாறு சிரம் தாழ்த்தி ஓலை அனுப்பியிருக்கிறார். கிடக்கட்டும், நாமும் அவனுடைய போக்கு என்னவென்று பார்ப்போம். சாளுக்கிய விக்ரமாதித்தனை சமரில் முறியடித்த பொழுதே சில செய்திகள் என் செவிகளில் அடிபட்டன. அப்பொழுது விக்ரமாதித்தனும் அவனுடைய தானே தலைவனான அனந்தபாலையனும் கலிங்கரிடம் வாழ்ந்து வருகின்றனர். வைநாகத்தை நான் எரியூட்டிய பொழுதே என்னை மடக்கிய கலிங்கன் அனந்தவர்மன் சூழ்ச்சி செய்வதாக கேள்வி. கிடக்கிறான் பொடிப்பயல், கவனித்துக் கொள்ளுவோம். குலோத்துங்கா, என் காலத்தில் அவனை பழித்தீர்க்க வேண்டும். இது என்னுடைய வஞ்சினம். உங்கள் காலத்திலேயே போரை நடத்துவோம் காலதேவரே. ஆகா, மிக்க மகிழ்ச்சி குலோத்துங்கா, மகிழ்கின்றேன். உன்னுடைய இல்லை, நம்முடைய மனத்தேர் வலம் வருவதாக. இப்படி காலதேவர் கூறிக்கொண்டிருந்த பொழுதே நிச்சயம் அது நிறைவேறும் என்று குரல் கேட்டு சக்கரவர்த்தியும் காலதேவரும் திரும்பி பார்த்தனர். அங்கே மதுராங்கி தேவியார் அமைதியே உருவாக வந்து கொண்டிருந்தார். தேவி, நல்ல சமயத்தில் வந்தாய், இப்படி உட்கார். சக்கரவர்த்தி தம்முடைய பட்டமாதேவிக்கு ஆசனத்தை காட்டி அமரச் செய்தார். தேவி, உன்னுடைய வாழ்த்து ஒலி கேட்டு தில்லை சிவகாமி அம்மைதான் காட்சி தந்து வாழ்த்துகின்றாளோ என்று ஐயப்பட்டு விட்டேன். சக்கரவர்த்தியின் இதயத்தில் இருந்ததை அப்படியே திறந்து காட்டினார் அவர். தீன சிந்தாமணியாகிய பட்டத்தரசியாரும் சிவகாமி அம்மைக்கு ஒப்பானவர்தான். எனவே நம்முடைய மனத்தேர் உறுதியாக வெற்றி பவனி வரும். காலதேவர் மெய்சிலிர்க்க கூறினார். உங்களுடைய மனத்தேர் இன்று உருவானது. ஆனால் இந்த மனத்தேர் என்றோ என் மனத்துக்குள் உருவாகிவிட்டதை யாரே அறிவார்? நல்ல சமயத்தில்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். சென்ற ஆண்டு காம்போஜ நாட்டு அரசர் ஹர்ஷவர்சரால் பரிசாக அனுப்பப்பட்ட மாணிக்க கல் ஒன்றை தில்லை சிற்றம்பலநாதர் முடிக்கு செலுத்திய பொழுது கன்னோசி அரசர் கோவிந்தச்சந்திரன் அங்கு வந்திருந்தார் அல்லவா? அவர் கலிங்கன் அனந்தவர்மனின் மதிகெட்டத்தனத்தை நன்றாக எடுத்துச் சொன்னதை கேட்டேன். அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சரியான நேரத்தை எதிர்நோக்கினேன். ஆனால் அது சரிந்து விட்டது. என்னுடைய மனத்தேரும் வேறு விதமாக உருக்கொண்டு விட்டது. என்ன தேவி அது? விக்கிரமனின் மனமாற்றம். அதனால் இப்பொழுது என் மனத்தேர் வேறு விதமாக மாறிவிட்டது. கருணாகரனும் என்னுடைய மகனை போன்றவன். அவனுடைய வீரதீர செயல்களை நான் ஒரு சமயம் மெய்க்காவல் புத்தூருக்கு திருவிளக்கேற்றச் சென்ற பொழுது கண்டு பெரிதும் வியந்திருக்கிறேன். ஏன், மற்றொரு நிகழ்ச்சியும் கூட நடைபெற்றது. அதையும் ஏன் மறைக்க வேண்டும்? அவனுடைய இளமையும் அழகையும் கண்டு நம்முடைய மகள் அம்மங்கையும் மெய் மறந்தாள். அவள் என்னை அடிக்கடி அவனை பற்றி கேட்ட பொழுதெல்லாம் அவளுடைய இளமை நாணத்தில் சிவந்தது. நம்முடைய கலிங்கராயரின் தம்பி என்று தெரிந்து கொண்டதில் அவள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தாள் தெரியுமா? அதெப்படி தெரியும் தேவி? நான் என்ன அம்மங்கையின் நிலையிலாயிருந்தேன்? ஆனால் இத்தனையும் இதுவரை அறியாமல் இருந்தேனே என்பதுதான் என் வருத்தம். நடக்க வேண்டியது வேறு விதமாக நடைபெற்றிருந்தால்? காலதேவர் இடைமறித்தார். குலோத்துங்கா, தில்லை சிற்றம்பலவன் நம்மை கருணாகரனை விட்டு பட்டத்தரசியாரை காக்கச் செய்திருக்கின்றான். மதுராந்தகி தேவியார் மேலும் தொடர்ந்தார். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் காலதேவரே. என்னுடைய புதிய மனத்தேரையும் சிற்றம்பலவன் சீராக்குவான் என்பது என்னுடைய நம்பிக்கை. எனினும் சக்கரவர்த்தியிடமும் இதை கூறிவிடுகின்றேன். ஒருவேளை என் காலத்திற்கு பிறகு கலிங்கப்போர் நடைபெறுமானால் சக்கரவர்த்தி என் மனத்தேரை பவனி வரச் செய்து வைக்கலாம் அல்லவா? நிச்சயம் செய்து வைப்பேன் தீன சிந்தாமணி. சோழதேவா, என்னுடைய மனத்தேர் ஒரு விதத்தில் தந்தை போன்ற காலதேவரின் மனத்தேரை ஒத்ததுதான். கருணாகரனும் பிறப்பு மகன், விக்கிரமனும் கருத்துருமித்து வள்ளுவ பெருந்தகையார் கண்ட நட்பிற்கு இலக்கணமாக என்று வாழ்கின்றார்களோ அன்றுதான் கலிங்க போர் நிகழ வேண்டும். அந்த போர் நம்முடைய காலதேவரின் போராகவோ அல்லது மதுராந்தகியின் போராகவோ இருக்காது. உறுதியாகச் சொல்லுகின்றேன். இவ்விரு பெரும் சிங்கங்கள் ஒருமித்து போர்க்களத்தில் இறங்கும் பொழுது காலதேவன் போராகவே காட்சியளிக்கும். இம்மாதிரியான போர் இதுவரை நடந்தே இருக்காது, இனி நடக்கப் போவதும் கிடையாது. இப்படி மதுராந்தகி தேவியார் வீரமுழக்கம் செய்து முடித்ததும் சக்கரவர்த்தி தம்மை மறந்து, ஆகா மதுராந்தகி, என் நெஞ்சமெல்லாம் பூரிக்கின்றது, நினைவெல்லாம் பொங்கி எழுகின்றது. நிகரில்லா அந்த பெரும் போர்க்களத்தை நேர் நின்று பார்ப்பது போல் நான் உணர்கின்றேன். அந்த போர்க்களத்தில் நீ சொன்னது போல் காலதேவன் போர்க்களம்தான்.
மதுராந்தகி, காலத்தை ஆளும் போர்க்களம்தான். ஆம், அந்த வெற்றிக்கு பரணி பாட காலதேவனே நமது காலதேவர் உருவில் தூய பிறப்பைக் கொண்டு நம்மிடையே நடமாடுகின்றார் என்று உணர்ச்சி வயப்பட்டு வீர முழக்கம் செய்தான். தேவா, ஒரு நாள் இந்த உலகமே நம்முடைய போர்க்களத்தின் பரணியைக் கண்டு வியக்கப் போகின்றது. காலத்தால் நிகழ்ந்த போர்க்களம் இது ஒன்றுதான் என்று களிப்புடன் கூறி தமிழ் மக்களை பெருமைப்படுத்துவோம். அந்த பெருமையை நிலைநாட்டி கலிங்கனின் சிறுமையை பறைசாற்ற இன்றே சோழருடைய வீர வரலாற்றை எழுதுகின்றேன். இனி நடக்கப் போகும் இல்லை இல்லை, காலதேவன் போர்முனையானது அப்பரணியின் உச்சநிலையின் மகுடமாக திகழட்டும் என்று காலதேவர் புலங்காகிதம் கொண்டு உரைத்தார். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. சக்கரவர்த்தினி மதுராங்கி தேவியாரின் முகத்தில் மற்றும் ஒன்று மறைந்திருப்பதாக தெரிய வந்தது. சக்கரவர்த்திக்கு அவ்வம்மையாரின் தோற்றம் எதுவோ போல் இருந்திருக்கவே, தேவி வேறு ஏதோ சொல்ல தயங்குவதாக தெரிகிறது. இவ்வளவை கூறிய நீ இன்னும் ஏதாகிலும் இருந்தால் அதை ஏன் மறைக்க வேண்டும்? தாராளமாக சொல்லலாம். நீ இந்த பேரரசின் சக்கரவர்த்தினி, உனக்கும் இணையான உரிமை உண்டு என்பதை இது பற்றியதில் ஏன் மறந்துவிட்டாய் என்றார் சரமாரியாக. சக்கரவர்த்தினி சில கணங்கள் தலை குனிந்தார். சர்வேஸ்வரா, உணர்கின்றேன். தில்லை சிற்றம்பலநாதர் அருளால் கலிங்கப் போர் வெற்றியாகவே முடியும். அந்த வெற்றிக்கு பிறகு மதுராங்கி தேவியார் சொற்தொடரை முடிக்கும் முன்னால் சக்கரவர்த்தி இடைமறித்து கருணாகரனுக்கு பட்டமும் பதவிகளும் வழங்குவது பற்றி நம்முடைய செல்வகுமாரர் குமாரியான அம்மங்கையிடம் அதை ஒப்படைக்க வேண்டும். அப்படித்தானே பட்டமாதேவி என்று கூறிவிட்டு இடி இடி எனச் சிரித்தார். அவருடன் காலதேவரும் கருணாகரனுக்கு கிடைத்த பெருமையை எண்ணி மகிழ்ச்சியால் சிரித்தார். மதுராந்தகி தேவியார் தம்முடைய மனத்தேரம் மனரதம் நிறைவேறிவிட்டது என்ற பெருமிதத்தில் எழுந்த நாணத்தின் காரணமாக புன்னகையுடன் தலையை தாழ்த்தி கொண்டார். மருத்துவரின் கைவரிசை கருணாகரனின் பேரில் தீவிரமாக செலுத்தப்பட்டது. மதுராந்தகி தேவியாரின் ஆணையாயிற்றே அது. சோழ மண்டலமே நடுநடுங்கியதானே ஆக வேண்டும் என்றால் மருத்துவர்கள் கவனிப்பில் தவறிவிட முடியுமா? ஏரி நீரில் வெகுநேரம் வரை மூழ்கி எதிரியிடம் போரிட்டதால் சீதளம் வெகுவாக கருணாகரனை பிடித்து கொண்டது போலும் உணர்ச்சி வயப்பட்டு அந்த காரியத்தை நிறைவேற்றியதால் உடலின் வெப்பம் வெளியாக அதை ஏரி தண்ணீர் தணிக்க இப்படியாக வெகுநேரம் போரிட்டு நீரையும் குடித்து விட்டதால் நச்சுக்காய்ச்சல் வந்தேன் வந்தேன் என்று வந்துவிட்டது. செம்மரக்கட்டில் கருணாகரன் கிடத்தப்பட்டிருந்தான். அவனைச் சுற்றி பலவித மூலிகை சரக்குகளை கொண்டு வந்து தீயில் இட்டு புகை எழுப்பியிருந்தார்கள். அவன் பேரில் கனத்த கம்பளம் ஒன்று பிரிக்கப்பட்டிருந்தது. நாழிகை கணக்கை கொண்டு உள்ளுக்குள் மருந்து தரப்பட்டது. உடலுள் புகுந்த வேர்வையை கரைத்த கம்பளம் உறிஞ்சிக் கொண்டிருந்தது. யாரோ தன்னை தாக்குவது போல எண்ணி தலையை இப்படியும் அப்படியுமாக உருட்டினான் கருணாகரன். அவனுடைய கண் முன்னால் சோழகங்கம் ஏரி தெரிகிறது.
நீருக்குள் நடந்த போரை நினைத்து பார்க்கின்றான். அடுத்த கணம் தேவி என்று அலறிய வண்ணம் எழுந்து கொண்டான். பக்கத்தில் இருந்த மருத்துவர்கள் கருணாகரனை பக்குவமாக பிடித்து கொண்டனர். அதன் பிறகு கருணாகரனும் தன் நிலைக்கு வரலானான். அந்த சமயம் படிக்கட்டுகளில் யாரோ ஏறி வரும் ஓசை கேட்டு மருத்துவர்கள் தங்கள் வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டனர். சக்கரவர்த்தியும் சக்கரவர்த்தினியும் காலதேவரும் வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சக்கரவர்த்தி அவர்கள் இருவருடைய காதுகளிலும் உங்கள் மனத்தேர் மறைமுகமாகவே இருக்க வேண்டும் என்று மெதுவாக கூறினார். தளபதி கருணாகரன் கட்டிலே அடைந்த சக்கரவர்த்தி, தளபதியாரே, உடல் எவ்வாறு இருக்கிறது என்றார். அந்த சமயம் சாளரத்தை நோக்கி கொண்டிருந்த கருணாகரன் திடுக்கிட்டு எழுந்துவிட முயற்சி செய்தான். அப்பொழுது சக்கரவர்த்தி அவனை பிடித்து மீண்டும் படுக்க வைத்து கொண்டே, உடலை அலட்டிக் கொள்ளக்கூடாது தளபதியாரே என்றார். இப்படி சக்கரவர்த்தி அடிக்கடி தளபதியாரே தளபதியாரே என்று அழைப்பதற்கு காரணம் கருணாகரனுக்கு புரியவில்லை. அவன்தான் அந்த கூட்டத்தில் மெய்மறந்து இருந்தானே. தளபதியின் விழிப்பு உணர்வை புரிந்து கொண்ட சக்கரவர்த்தி, மருத்துவர்களே, தளபதியாரின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்றார் அதிகார தோரணையில். இன்னும் இரண்டு தினங்களில் சரியாகிவிடும் திரிபுவனேஸ்வரரே என்று அவர்கள் முதுகை வளைத்து கூறினார் மருத்துவர். நல்லது, தளபதியாருக்கான சில பணிப்பெண்களையும் அமைச்சரிடம் கூறி ஏற்பாடு செய்ய சொல்லுங்கள். ஏனென்றால் மருந்துக்குத்தான் நீங்கள் பொறுப்பாளிகளாய் இருப்பீர்களே ஒழிய மனநிலைக்கல்லவே. சக்கரவர்த்தி இப்படி கூறியதும் மதுராந்தகி தேவியாரும் காலதேவரும் சிரித்து விட்டனர். கருணாகரனும் மெல்லச் சிரித்தான். மீண்டும் ஏதோ எண்ணிய சக்கரவர்த்தி, மருத்துவர்களே, உங்கள் வேலை முடிந்ததும் நீங்கள் போய்விடலாம். ஏனென்றால் கருணாகர தளபதியாருக்கு தனிமை மிகவும் அவசியம். தனிமையில்தான் மனிதன் ஓய்வு காண்கின்றான் என்று கூறிவிட்டு லேசாக சக்கரவர்த்தியையும் காலதேவரையும் கடைக்கண்ணால் நோக்கினார். அந்த நோக்கலில் புதைந்து கிடந்த மர்மத்தை புரிந்து கொள்ள அவர்கள் இருவருக்கும் வெகு நேரம் பிடிக்கவில்லை. மீண்டும் கருணாகரனின் அருகே சென்ற சோழ சக்கரவர்த்தி, தளபதியாரே, உடலை மிக கவனமாக பார்த்து கொள்ளவும். பத்தியம் தவறினால் பிறகு பதறியும் பயனில்லை. இவ்வாறு சக்கரவர்த்தி கூறியதும் அருகே இருந்த மருத்துவர்கள், பத்தியம் தவறாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் சோழ பூபதி என்றார்கள். இவர்கள் இப்படி கூறியதுதான் தாமதம். குலோத்துங்க சக்கரவர்த்தி குபீர் என்று சிரித்து விட்டார். அவரை தொடர்ந்து மதுராங்கி தேவியாரும் காலதேவரும் சிரித்தனர். ஆனால் சக்கரவர்த்தி சிரித்த சிரிப்பை மட்டும் அவர்கள் இதற்கு முன் ஒரே ஒரு முறைதான் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு உட்பொருள் நிறைந்து கிடந்த இந்த உரையாடலின் போதுதான் அம்மாதிரியான சிரிப்பை அவர் சிரித்திருக்கிறார். கருணாகரனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவர்கள் நாடகத்தின் மறைமுகம் எதுவாக இருக்க முடியும் என்று பல கோணங்களில் சிந்தித்து பார்த்தான். அவனுடைய திகைப்பை சக்கரவர்த்தி ஒரு நொடியில் புரிந்து கொண்டார். தளபதியாரின் பார்வையிலிருந்து ஏதோ தயக்கம் இருப்பதை அறிகிறேன். சக்கரவர்த்தி வேண்டுமென்றே அப்படி கேட்டார். கருணாகரனும் ஆமாம் சோழதேவா என்றான். உன் தயக்கத்தை நானும் அறிவேன் தளபதியாரே. மகாராணியின் கருணை பிறந்தால் உமக்கு தலைமை தளபதியிடம் கிடைத்திருக்கின்றது. அதாவது காளிங்கராயராகிய உம் அன்னாருக்கு சரிநிகரான பதவி அது. சக்கரவர்த்தி சோழமாதேவியை புன்னகையுடன் நோக்கினார். சக்கரவர்த்தி இப்படி கூறியதும் கருணாகரன் அங்கிருந்த ஒருவித வலிமையை பெற்றான். உடன் தட்டு தடுமாறி எழுந்து நின்று மதுராந்தகி தேவியின் காலில் விழுந்து அம்மா என்றான். அந்த குரல் ஒலி உலகின் அம்மா என்ற தாய்மை நிறைவின் மா மந்திரமாக ஒலித்தது. அந்த சமயத்தில் இளவரசன் விக்ரம சோழன் ஆத்திரம் பொங்க அங்கே வந்து கொண்டிருந்தான். அவனுடன் ராஜராஜனும் தொடர் நடை போட்டான். இவர்களை கண்டதும் எல்லோரும் ஒரு கணம் எழ வைத்து ஓவியமாயினர். அந்த ஓவியங்களுள் ஒன்று மட்டும் இன்னதுதான் நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொண்ட மெய்ப்பாட்டில் தலையை அசைத்தது. அந்த தலையசைத்த ஓவியத்திற்கு கீழே குலோத்துங்க சோழர் என்று பெயரும் எழுதி வைக்க வேண்டுமோ? இளவரசன் விக்ரம சோழன் நேரே தந்தையின் அருகே வந்து பணிந்து நின்றான். அவனுடைய பணிவில் மதிப்பின்மை கலந்திருப்பதை ஏனையோரால் உணர முடியாவிட்டாலும் சக்கரவர்த்தி அறிந்து கொண்டார். குமாரா, என்ன வேண்டும்? சக்கரவர்த்தி நிலைமையை அறிந்து அமைதியாக கேட்டார். தந்தையே, நான் வேங்கிக்கு புறப்படுகின்றேன். வேங்கியில் சில காலம் இருக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை முழுமை செய்து வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன். நானே உன்னை அனுப்பி வைப்பதாக இருந்தேன். அதை நீயே வெளியிட்டு ஏற்றுக்கொண்டதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன் குமாரா. மேலும் உன் உடன் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் வேங்கியை ஆண்டு ஆகிவிட்டது. நீ ஒருவன்தான் மிகுதியாயிருக்கிறாய். முதல் முதலாக இதோ நிற்கும் உன் அண்ணன் ராசராசன் இரண்டு ஆண்டு ஓராண்டு வேங்கியை ஆண்டு திரும்பிவிட்டான். அவனுடைய அரசியல் ஞானம் அவ்வளவுதான் என்பது அப்பொழுதே தெரிந்துவிட்டது. இவ்வாறு அவர் கூறிக்கொண்டு வந்த பொழுது எதிரே நின்று கொண்டிருந்த ராஜராஜனை விழுங்கி விடுவோன் போல் தந்தையை நோக்கினான். அதையும் ஒருவாறு சக்கரவர்த்தி கவனித்துக் கொண்டார். மேலும் பேச்சை தொடர்ந்தார். அதன் பிறகு உன்னுடைய மூன்றாம் அண்ணன் வீர சோழன் ஆண்டான். அவனுடைய ஆட்சியில் ஆறாண்டுகள் கழிந்த பிறகு இப்பொழுது உன்னுடைய முதல் அண்ணன் சோழகங்கன் ஆண்டு வருகின்றான். அவனுக்கு பிறகு உன்னை அனுப்பத்தான் உத்தேசித்திருந்தேன். என் மகனே, நீயே ஏற்றுக்கொண்டாய். விக்ரமா, அங்கு உன்னுடைய சிறிய பாட்டனார் விஜயாதித்யரை கலந்து நடந்து கொள்வாய் என்று நான் நினைக்கின்றேன். அப்படியே ஆகட்டும் தந்தையே. தந்தையிடம் விடைபெற்ற விக்ரமன் நேரே தாயாரிடம் சென்று பணிந்து நின்றான். பட்டமாதேவியோ சட்டை செய்யாமல் சினந்த கண்களுடன் சாளரத்தை நோக்கி கொண்டிருந்தார். கலங்கிய கண்களுடன் விக்ரமன் காலதேவரை நாடிச் சென்று வணங்கினான்.
எண்ணித் துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்றார் காலதேவர். அவர் கூறிய திருக்குறளின் உட்பொருளை அங்கு உள்ளவர்கள் ஒருவாறு புரிந்து கொண்டனர். முடிவாக விக்கிரம சோழன் புறப்பட நினைத்தபோது அவனுடைய உள் மனத்துக்குள் ஏதோ ஒன்று முள் கொண்டு குத்தியது. போகும் பொழுது தாயின் அன்பை பெறலாமே, அப்படி பெறாமலேயே போகின்றோமே, இங்கு நடக்கும் முறையின்மையை பொறுக்க மாட்டாமல்தான் வேங்கிக்கு செல்லுகின்றோம். போகும் பொழுது அன்னையின் மனதை நோகச் செய்வதா? விக்ரம சோழனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மீண்டும் தாயிடம் சென்று விடை கேட்கலாமா? இதற்குள் குமார சோழனுடைய மனதில் ஏதோ ஒரு சிறு எண்ணம் உதயமாகியது. அதன் மூலம் உறுதியாக தாயின் இதயத்தை குளிரச் செய்துவிடலாம் என்று சிந்தனை அரும்பியது. மெதுவாக இடப்புறத்தை நோக்கினான். கருணாகரன் கட்டிலில் படுத்து கொண்டிருந்தான். இப்பொழுது அவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் பதவியை பற்றியும் விக்கிரமன் கேள்விப்பட்டிருந்தான். அதன் காரணம் தானே விக்கிரமன் வேங்கியை நோக்கி செல்லும் காரணமும். மெதுவாக விக்கிரமன் கருணாகரனை நெருங்கினான். அவனுடைய மனதை பல்லாயிரக்கணக்கான சுயமரியாதை உணர்ச்சிகள் போர்க்களமாக்கின. இதை ராஜராஜனால் சகிக்கவே முடியவில்லை. ஆனால் ஏனையோரினர் கண்கள் அகர்ந்து இதழ்களை விரித்து நோக்கினர். குமார சோழன் கருணாகரனை நெருங்கியதும் ஒரு முறை ஏறெடுத்து பார்த்தான். அப்பொழுது விக்ரமனுடைய உடல் முழுவதும் குன்றியது போல் காணப்பட்டது. கருணாகரனும் எது எழுந்துவிட முடியாவிட்டாலும் இளவரசருக்குரிய மரியாதையை செலுத்த கடமைப்பட்டு இருந்ததால் மெல்ல உடலை அசைத்து கொடுத்தான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு உடலை அலட்டிக் கொள்ளாதீர்கள் தளபதியாரே என்றான் இளவரசன் விக்ரமன். எல்லோருடைய கண்களும் இமைக்காமல் நின்றன. நிமிர்ந்து நின்றிருந்த செவிகள் எல்லாம் செந்தேன் உள்ளவை போல் உணர்ந்தன. காவிய உள்ளம் படைத்த காலதேவரின் மென்மையான இதயம் பூரித்த காரணத்தால் உடலெல்லாம் மயிர்கூச்செறிந்தது. கருணாகர தளபதியாரே, என் தாயின் இதய பீடத்தில் தாங்கள் இடம்பெற்று விட்டீர்கள். இதனால் என் சொல்லுக்கு வலிமை தர வேண்டும் என்று தோன்றி சோழ சக்கரவர்த்தியும் இன்று வெற்றி கண்டுவிட்டார். அந்த வெற்றியை வாழ வைக்கவே நான் வேங்கி நோக்கி செல்லுகின்றேன். குமார சோழன் இவ்வாறு கூறியதும் கருணாகரனுடைய மறுமொழிக்காக சிறிது நேரம் நின்றிருந்தான். ஆனால் கருணாகரனோ ஒன்றும் கூறவில்லை. மாறாக தன்னுடைய வாளின் மேல் கண்ணோட்டத்தை செலுத்தி நான் ஒரு தூய வீரன் என்று சொல்லாமல் சொன்னான். கருணாகரனின் மனநிலை அங்கு உள்ளவர்களுக்கு ஒரு நொடியில் புரிந்துவிட்டது. நேற்றைய இரவு இதே இடத்தில் நடந்த உரையாடலில் கருணாகரன் மெய்மறந்திருந்ததால் சோழமாததி மதுராந்தகியின் துணிகரமான முடிவை அவனால் கேட்க முடியாமல் போனதில் வியப்பில்லை. விக்கிரமன் தலைகுனிந்து சென்ற காட்சியை கண்டிருந்தாலாவது ஒருவேளை கருணாகரனின் வாய் திறந்திருப்பான். அதையும் தான் அவன் காணவில்லையே. இந்த கட்டத்தை தாங்கி நிற்க வேண்டியவர் மதுராங்கி தேவியாரே என்பதை உணர்ந்த சக்கரவர்த்தி மெல்ல தலையை தூக்கி சக்கரவர்த்தினியை நோக்கினார். மதுராங்கி அம்மையாரும் புரிந்து கொண்டார். கருணாகரா, உன் தோழனுக்கு விடை கொடு.
இவ்வளவுதான் தேவியார் இட்ட கட்டளை. கருணாகரன் தன்னுடைய பெற்ற தாய் இட்ட கட்டளைகளையா அதை உணர்ந்தான். உடனே மறுமொழி ஒன்றும் கூறாதவனாக எப்படியோ ஒருவாறு எழுந்து, குமார சக்கரவர்த்தி, வேங்கிக்கு சென்று வெறுநாட்கள் தங்கிவிட வேண்டாம். ஏனென்றால் உம்முடைய வாளை நான் மதிக்கின்றேன். அத்துடன் தோழமை கொள்ள நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நலமுடன் சென்று நலமுடன் திரும்புக என்று கூறி இரண்டு கரங்களையும் பற்றினான். அப்படி பற்றிய பொழுது விக்கிரமனுக்கு கடுப்பாக இருந்தது. அந்த கடுப்பை மேலும் கடுப்பாக்கினான் அண்டையில் நின்று கொண்டு தொண்டையை கனைத்த அற்பன் ராஜராஜன். ஒரு மகிழ்ச்சியை மயக்கத்தில் ஆழ்த்தி இருந்த குலோத்துங்க சோழருக்கு ராஜராஜனின் கனைப்பு என்னவோ போல் இருந்தது. இருந்தாலும் பிறகு கவனித்துக் கொள்வோம் என்ற நினைவில் விக்கிரமனுக்கு விடை கொடுத்தார். எல்லோருமாக விக்கிரம சோழனை பின்தொடர்ந்த பொழுது அருகாமையில் இருந்த அறையிலிருந்து கழுக்கழுக்கென்று இனிய ஓசை கேட்டது. அந்த ஓசையிலிருந்து அது வளை ஓசையாகத்தானே இருக்க வேண்டும் என்பதை சக்கரவர்த்தி ஊகித்து கொண்டார். அடுத்து மதுராந்தகி தேவியாரை நோக்கினார். அப்பொழுது தேவியாரின் முகத்தில் மனத்தேர் சிரிப்பு மலர்ந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.